உடலில் உள்ள சுரப்பிகளை பொதுவாக ரெண்டாக பிரிச்சிடலாம். நாளமுள்ள சுரப்பி, நாளமில்லா சுரப்பி. Ductless glands or endocrine glands. இன்னொன்று நாளமுள்ள சுரப்பி. நாளம்னா ஒரு சுரப்பி இருக்குது, அதிலிருந்து ஒரு ஒரு பைப் கனெக்ஷன் மாதிரி வந்து எங்கே போகணுமோ அங்கே சப்ளை பண்ணுறது நாளமுள்ள சுரப்பிகள். பொதுவாக இங்கே எச்சில் சுரப்பி எடுத்துக்கலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இது பரோட்டீட் கிளாண்டுன்னு இருக்குது. இது பரோட்டீடுங்கிற எச்சில் சுரப்பி இருக்குது. அது பரோட்டீட் டக்ட்டுன்னு இருக்குது. அங்கேருந்து சுரக்கிறது பரோட்டீட் டக்ட் மூலமாக அந்த செகண்ட் மோலார், அந்த பெரிய பல் இருக்கு இல்லையா, கடவா பல், ரெண்டாவது பல் பக்கத்தில் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வாய் திறந்து அதில் பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் பார்த்தா தெரியும், அதில் ஒரு சின்ன சிவப்பு சின்ன டாட் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது புளிப்பு ஏதாவது சாப்பிட்டிங்கன்னா அங்கே ஒரு ட்ராப் அப்படியே வந்து உள்ளே விழுந்துக்கிட்டு இருக்கும். அந்த எச்சில் சுரப்பி மே இது வந்து parotid gland, sub mandibular gland கீழே இருக்குது. அது கீழே இருந்து கீ ஊற்று மாதிரி வரும். அங்கேருந்து அந்த சுரப்பிலேருந்து வர்றது டக்ட் மூலமாக வர்றது. அது பேங்க்ரியாட்டிக் ஜூஸ். பேங்க்ரியாஸுங்கிறது நாளமுள்ள சுரப்பியும் நாளமில்லா சுரப்பியும். கணையம்ங்கிற உறுப்பு, அதில் பேங்க்ரியாட்டிக் டக்ட் இருக்குது. அது வழியாக ஜீரண சக்திக்கு உள்ள சுர அது வந்து அமைலேஸ் அந்த என்சைம்ஸ் எல்லாம் வரும். அதே நேரம் ஹார்மோன்ஸுங்கிறது வந்து அதான் என்னது, நம்ம இன்சுலின். இன்சுலின்ங்கிறது ஒரு ஹார்மோன். அது நாளம் இல்லாத சுரப்பியும் இருக்குது. ரெண்டும் சேர்ந்தது கணையம். நம்ம தைராய்டு இருக்குது, இது வந்து டக்ட்லெஸ் கிளாண்டு, இது வந்து நாளமில்லா சுரப்பி. இதில் சுரக்கிறது அப்படியே ரத்தத்தில் கலந்துடும், அதுக்கு டக்ட் கிடையாது. பிட்யூட்ரின்னு இருக்குது. பிட்யூட்ரி, தைராய்டு, டெஸ்டிஸ் நம்முடைய இனப்பெருக்க உறுப்புகள், அதெல்லாமே ஹார்மோன்ஸ் சுரக்கும். டெஸ்டோஸ்டிரான்ங்கிறது இருக்கும் ஆண்களுக்கு, பெண்களுக்கு ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் அந்த மாதிரி ஹார்மோன்ஸ் சுரக்கும். அது அப்படியே ரத்தத்தில் கலந்துரும். அந்த மாதிரி நாளமுள்ள சுரப்பி, நாளமில்லா சுரப்பின்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம் பொதுவாக. அதில் நிறையா இருக்குது, நாளமில்லா சுரப்பிகள் நிறையா இருக்குது. மேலே பிட்யூட்ரிங்கிறது மாஸ்டர் கண்ட்ரோல் கிளாண்டு, அடுத்தால தை தைராய்டு இருக்குது, அடுத்தால பேங்க்ரியாஸ் பார்த்தோம் இல்லையா, கணையம் இருக்குது. மற்றபடி செக்ஸ் ஹார்மோன்ஸ் அந்த நம்முடைய இனப்பெருக்க உறுப்புகள் உறுப்புகளில் சுரக்கிறது. இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம், பொதுவாக ரெண்டாக பிரிக்கலாம். ஆனால் ஒன்று ஒன்றுலேயும் பல வகை பல வகையான சுரப்பிகள் நமக்கு வேலை செய்துக்கிட்டு இருக்கு.